ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்கும்படி தெரிந்து கொண்ட வேத பகுதி அது யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 1 முதல் 5 வசனங்கள் முடிய. யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 1 முதல் 5 வசனங்கள் முடிய. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சேரக்கூடாத வெளிச்சத்தில் வாசமாயிருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்க போகிறோம். நீர் எங்களோடு கூட பேசுங்க. சின்ன சாமுவேல் சொன்னது போல, சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்ற மனநிலைமையோடு, நாங்கள் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறீர் என்கின்ற மனநிலைமையோடு வார்த்தையை கேட்கவும், வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருக்க கிருபை செய்யுங்க. நீர் எங்களோடு கூட இடைப்படுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். யோவான் 10வது அதிகாரம் 1 முதல் 5 வசனம் முடிய. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆட்டுத் தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாயிருக்கிறான். வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பராயிருக்கிறான். வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறவன். ஆடுகள் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டு ஓடிப்போம் ஓடிப்போம் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஒரு உவமையை என்ன பண்ணுகிறார்? தன்னுடைய சீஷர்களுக்கு அங்கு சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல தன்னை ஒரு மேய்ப்பனுக்கு அல்லது ஒரு ஆயருக்கு அல்லது ஒரு ஆயனுக்கு என்ன பண்ணுகிறார்? ஒப்பிடுகிற காரியத்தை நாம் பார்க்க முடிகிறது. இந்த பகுதி மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தபோது அவர் பார்க்கிற ஒரு காரியம் அவரை மிகவும் டிஸ்டர்ப் பண்ண ஒரு காரியமாக இருக்கிறது. அவரை மிகவும் வருத்தத்திற்கு உட்படுத்தின ஒரு காரியமாக இருக்கிறது. என்ன? அவர் பார்க்கும்போது மக்கள் எல்லோரும் என்ன எப்படி இருக்கிறார்கள்? மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல இருக்கிறதை அவர் பார்க்கிறார். இது ஒரு உவமையாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போது அந்த காலகட்டத்தில் யூதர்கள் மத்தியில இது அவர்களுக்கு ஒன்றும் புதிதான ஒரு காரியம் அல்ல. அவர்களுக்கு நன்றாக மிகவும் பரிச்சயமான ஒரு காரியமா இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறோம். அவர் என்ன செய்கிறார்? ஒரு மேய்ப்பனோடு தன்னை ஒப்பிடுகிறது மாத்திரமல்ல, மக்களை ஆடுகளோடு என்ன பண்ணுகிறார்? அவர் ஒப்பிடுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஏன் ஆண்டவர் அப்படி செய்தார் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியமா இருக்கிறது. முதலாவது, மக்கள் எளிமையாய் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணுகிறார்? அவர்களுக்கு பரிச்சயமான ஒரு காரியத்தை குறித்து அவர் என்ன பண்ணுகிறார்? பேசுகிறவராய் இருக்கிறார். அப்போ இஸ்ரவேலுடைய அல்லது யூதர்களுடைய அந்த காலகட்டங்களில் அங்கு மேய்ப்பனானவன் மிக முக்கியமான ஒரு காரியமாய் இருக்கிறது பார்க்க முடியும். மேய்ப்பன் என்ன செய்கிறார்? ஆடுகளுக்காகவே அவர் என்ன பண்ணுகிறார்? வாழ்கிறவராய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்போது அது மாத்திரமல்ல, அங்கிருந்த ஆடுகள் எதற்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டது? அதனுடைய தோள்கள் என்ன பண்ணப்பட்டது? அது உள் எடுத்து அதுக்காக என்ன பண்ணப்பட்டாங்க? பயன்படுத்தப்பட்டது. அதை பலியிடுவதற்காக பயன்படுத்தினார்கள். அது மாதிரி ரிலீஜியஸ் இதுக்காக பயன்படுத்தினாங்க. அது மாத்திரமல்ல, அதனுடைய பாலை எடுத்து என்ன பண்ணாங்க? பயன்படுத்தினாங்க. ஆதியாகமம் 3வது அதிகாரம் 1-11 வசனங்களை பார்க்கிறோம். அதை ரிலீஜியஸ் சாக்ரிஃபைஸ்க்காக பயன்படுத்தினார்கள். பார்க்கும்போது அதை பார்க்கிறோம். அது உபாகமம் 32வது அதிகாரத்துல 14வது வசனத்துல நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ஆடு அவருடைய வாழ்வாதாரத்தின் ஒரு மிக முக்கியமான ஒரு காரியமாக இருந்ததை பார்க்கிறோம். ஆனால் ஆடுகளை என்ன பண்றது? அவர்கள் பலியிடுவதற்காக அல்லது அதனுடைய கொலை செய்வதற்காக மாத்திரம் அதை அவர்கள் பயன்படுத்தல. அது பலவிதமான ஒரு தங்களுடைய பொருளாதாரத்தினுடைய ஒரு முதன்மையான ஒரு மூலதனமாக இருந்ததை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? ஆடுகளோடு என்ன பண்ணுகிறார்? தம்மை ஒப்பிடுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த காலகட்டத்தை வாழ்ந்த தலைவர்களோடு அவர் தம்மை ஒப்பிடுகிறார். நான் எப்பொழுதெல்லாம் வேதத்துல நான் ஆண்டவர் தன்னை மற்ற ஒரு விலங்குகளோடு அல்லது மற்ற ஒரு மெட்டஃபரோடு அவர் ஒப்பிடும் போது நான் அநேக நேரங்களில் யோசிக்கிற ஒரு காரியமா இருக்கிறது. ஏன் ஆண்டவர் அப்படி செய்தார் என்று சொல்லி யோசிக்கிற காரியமா இருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தோம் என்றால் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? தன்னை ஒரு மேய்ப்பனோடு என்ன பண்ணுகிறார், அல்லது ஒரு ஆயனோடு என்ன பண்ணுகிறார்? ஆண்டவர் தன்னை ஒப்பிடுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்போ ஒரு மேய்ப்பனானவன் எப்படிப்பட்டவனா இருக்க வேண்டும்? மேய்ப்பனானவன் எப்படி இருக்கணும்? அவன் ஒரு விழிப்புணர்வு, எப்பவுமே விழிப்பாய் அவன் என்ன பண்ண இருக்கணும்? அவன் பயம் இல்லாதவனாய் அவன் எப்படி இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவன் தன் ஆடுகள் மேல ஒரு அன்பு உடையவனாய் அவன் எப்படின்னும் இருக்கணும். அது மாத்திரமல்ல, அவன் என்ன செய்யணும்? அந்த ஆடுகளுக்கு தேவையான எல்லா காரியத்தையும் அவன் செய்கிறவனாய் இருக்கணும். அப்போ மேய்ப்பனானவன் விழிப்புணர்வு உள்ளவனாய் இருக்கணும். எப்போது என்ன பண்ண இருக்கணும்? அவன் ஆயத்தமா இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்திலும் காட்டு மிருகங்கள் வந்து தன்னுடைய ஆடுகளை என்ன பண்ணி கொண்டும் எடுத்துட்டு போயிடும், அல்லது திருடர்கள் வந்து ஆடுகளை எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையில மேய்ப்பன் ரொம்ப விழிப்புள்ளவனாய் இருக்க அவன் அழைக்கப்படுகிறான். அது மாத்திரம் இல்ல, ஆடுகளுக்கு என்ன பண்ணும்? அவன் தனக்கு உண்டான எல்லா காரியத்தையும் கொடுத்து ஆடுகளை அவன் பாதுகாக்கிறவனாய் இருக்க வேண்டும். அப்போ ஏற்பட்ட ஒரு, அதனாலதான் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? ஆடு என்ன பண்றார்? ஆடுகள் மேய்ப்பனோடு என்ன பண்ணுகிறார்? தம்மை ஒப்பிடுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். வேதத்துல கூட பாருங்களேன், ஆண்டவர் தலைவர்களை தெரிந்து கொண்ட போதெல்லாம் மோசேயை பார்த்தீங்கன்னா ஒரு மேய்ப்பனா இருந்தார்.
அது மாத்திரமல்ல, யோசேப்பு பார்த்தீங்களா என்றால் அவரும் ஒரு மேய்ப்பனாக இருந்தார். தாவீதை பார்த்தீங்கள் என்றால் தாவீதும் எப்படி இருந்தார்? ஒரு மேய்ப்பனாக இருந்தார். ஏனென்றால் ஒரு மேய்ப்பனுக்கு இந்த குணநலன்கள் எல்லாம் இருக்க வேணும். இது இருக்கிறவன் தன்னுடைய மக்களையும் எப்படி பண்ணுவான்? அவன் பார்த்து கொள்வான். அவன் பயமில்லாதவனாக இருக்க வேண்டும். ஒரு தலைவன் விழிப்புடையவனாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அன்புடையவனாக இருக்க வேண்டும். ஆடுகளுக்கு தேவையானது எல்லாவற்றையும் அவன் எப்படி செய்கிறவனாய் இருக்க வேண்டும். அதே தான் என்ன பண்ண ஒரு தலைவர்களுக்கும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். இந்த குணநலன்கள் ஒரு மேய்ப்பனுக்கு இருக்கும்போது இவன் கண்டிப்பாய் ஒரு நல்ல தலைவனாக இருப்பான் என்பதை ஆண்டவர் என்ன பண்ணார்? ஆண்டவர் அதை ஒரு முன் உதாரணமாக வைக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்போ அவன் ஒரு தலைவன் தன்னுடைய மக்களுக்கு நல்ல ஒரு உணவை கொடுக்க வேண்டும், மக்களை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, மக்களுடைய தேவைகளை அவன் என்ன பண்ணணும்? சந்திக்கணும். தன்னுடைய தேவைகளுக்காக மாத்திரம் வாழ்கிறவன் தலைவனாக இருக்க முடியாது என்பதை ஆண்டவர் உணர்வுகிறார். இதே தான் மேய்ப்பனுடைய கேரக்டர்ஸும். அது மாத்திரமல்ல, மேய்ப்பன் என்ன பண்ணுவான்? மேய்க்க செல்லும்போது அவனுக்கென்று உணவுகளை என்ன பண்ணுவான்? அவன் ரொம்ப கம்மியாக தான் கொண்டு போவான். அவன் சில காரியங்களை தான் என்ன பண்ணுவான், அவனுடைய கையில இருக்கும். வேத அறிஞர்கள் சொல்லும் போது சொல்கிறார்கள், சில விதமான அப்ப துணிக்கைகளையும், அது மாத்திரமல்ல ட்ரைட் ஃபுட்ஸ் அவன் என்ன பண்ணுவான், எடுத்து செல்வானா. அது மாத்திரமல்ல ஆலிவ் என்ன பண்ணுவான், ஒலிவ இதுவை கொண்டு கொள்வான். அது மாத்திரமல்ல அவன் சீஸ் என்ன பண்ணுவான், கையில கொண்டு செல்கிறவனா இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல அவனுடைய கரத்துல ஒரு ஸ்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன, அந்த உண்டிக்கோல் மாதிரி ஒரு காரியத்தை அவன் எப்போதும் அவன் கையில அவன் வைத்திருப்பான். அது மாத்திரமல்ல, அவன் மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, அவனுடைய கையில உண்டிக்கோல், அப்புறம் அவன் ஒரு கோலையும் என்ன பண்ணியிருப்பான், ஒரு தடியும் அவன் வைத்திருக்கிறவனாய் இருப்பான் ஒரு மேய்ப்பனானவன். இந்த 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 ஸ்லிங் அல்லது சொல்ற இந்த உண்டிக்கோல் எதுனா, தன்னை தற்பாதுகாத்துக் கொள்வதற்கும், அது மாத்திரமல்ல எதிரி வந்தால் என்ன பண்ண தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் மற்றும் மாத்திரமல்ல அதை அவன் பயன்படுத்தினான். ஆனால் அது மாத்திரமல்ல, அவன் மிக முக்கியமான ஒரு காரியத்துக்காக பயன்படுத்தப்பட்டது. எதற்காக? அவன் என்ன செய்வானான், ஆடுகள் வழி விலகி போகும்போது என்ன பண்ணுவானா, ஏதாவது ஒரு ஆபத்துக்குள்ள போகும்போது என்ன பண்ணுவான், இந்த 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 அந்த அந்த உண்டிக்கோல், அந்த அந்த உண்டியல் மாதிரி அந்த உண்டிக்கோல் இருக்கிறதுல அதுல என்ன பண்ணுவான், ஒரு கல்லை வைத்து என்ன பண்ணுவானா, அடிக்கும் போது அது ஆடுனுடைய முன்னாடி போய் வந்து உழுமா. உழும்போது ஆடு ஐயோ நம்ம நீங்க டேஞ்சரா இருக்கும், நீ திரும்பி வரணும்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரி இருக்குமா. இதுதான் தாவீது என்ன பண்றார், என்ன செய்கிறார், கோலியாத்தின் அடிக்கும் போது என்ன பண்ணுகிறார், அதை தான் அந்த ஒரு ஸ்கில்லை தான் என்ன பண்றார் அவர் அங்கே பயன்படுத்துகிறவராக இருக்கிறார். கடைசி காலத்தில் நம்ம வேதத்துல பார்க்கிறோம், அது யூதர்களுடைய, அது இஸ்ரேல் மக்களுடைய அந்த படையில என்ன பண்ணுச்சு, அது கொண்டு வரப்பட்டது என்று சொல்லி சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போது இன்னொன்னு அந்த ராடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கோலும் தடியும் என்ன பண்ணும், என்னை தேற்றும் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த அந்த கோலை அவர் என்ன பண்ணுவானா, ஆடுகளை எல்லாம் மேய்த்து விட்டுட்டு என்ன பண்ணுவான், கடைசியில் என்ன செய்வான், அதை கொண்டு போய் அவன் என்ன பண்ணுவான், ஆடுகளை அந்த இது தொழுவத்தில் சேர்க்கும் போது அதுக்கு முன்பாக என்ன பண்ணுவான், அந்த கோலை அந்த இதுவிற்கு மேலே என்ன பண்ணுவான்னா கொஞ்சம் அதிகமாக வைப்பானா, நிலத்திற்கு மேலே வைத்து ஒவ்வொரு ஆடும் என்ன பண்ணா அதை தாண்டி செல்லும்போது அந்த ஆடுக்கு ஏதாவது அடிபட்டிருக்குதா, காலில் ஏதாவது அடிபட்டிருக்குதா அவன் பரிசோதிப்பானான். அதை தான் என்ன பண்ணப்பட்டிருக்கிறது, எசேக்கியேல் 20வது அதிகாரம் 37வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பேற்பட்ட ஒரு குணநலன்களை உடையவன் தான் ஒரு மேய்ப்பன். அவன் மிகவும் விழிப்புடன் இருப்பான், அன்புடன் இருப்பான், ஆடுகளுக்கு தேவையானதை யோசிப்பான். அவன் என்ன பண்ண, தன் ஆடுகளை என்ன பண்ணக்கூடாது, மற்ற யார்களும் வந்து கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி யோசிப்பான். இதுதான் ஒரு பேக்ரவுண்ட். இந்த பேக்ரவுண்ட்ல தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆண்டவர் இந்த காரியத்தை பேசுகிறார். அது மாத்திரமல்ல, அந்த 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 மேய்ப்பனுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிடமும் அவன் என்ன பண்ணுவான்னா ஆடுகளை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறவனா இருப்பான். நல்ல மேய்ப்பன் ஆடுகளை யோசித்துக் கொண்டு, ஆடுகளை பற்றி ஆயன் என்ன பண்ணுவானா, ஆடுகளை பற்றி யோசித்துக் கொண்டே இருப்பானா. அதுதான் ஆண்டவர் சொன்னார், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்ல பார்க்கிறோம். தன்னுடைய ஜீவனை போனால் என்ன பண்ணுவானா, அவன் அதை குறித்து கவலைப்பட மாட்டான். தன் ஆடுகளை அவன் என்ன செய்வான், பாதுகாக்கிறவனாய் இருப்பானா. அது மாத்திரம் அநேக நேரங்களில் என்ன பண்ணுவான், ஆடுகள் என்ன பண்ணுவான், அவனுடைய சத்தத்தை கேட்டு அவனுக்கு பின்னாக போகும். ஆடுகளுக்கு பின்பாக மேய்ப்பன் போக மாட்டான். ஆடுகள் அவனுடைய சத்தத்தை கேட்டு அவனுக்கு பின்பாக போகும். அந்த அந்த காலகட்டத்தில் இஸ்ரேல் மக்களுடைய அந்த மேய்ப்பனானவன் ஆயன் என்ன பண்ணுவானா, அவன் என்ன செய்வான், ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒரு பெயர் இருக்குமா. அந்த பெயர்களை வச்சு அவன் கூப்பிடும் போது அந்த மேய்ப்பனுடைய சத்தத்தை கண்டிப்பா அந்த ஆடு என்ன பண்ணுமா, அது கேட்கிறதா இருக்குமா. அந்த மேய்ப்பனுக்கு என்ன பண்ணுமா, அது செவி கொடுக்கிறதாய் இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார், இந்த ஒரு வசனத்தை சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் முதலாவது தலைவர்களுக்கு மோசே, யோசேப்பு, தாவீது போன்ற தலைவர்களை மேய்ப்பர்களாய் பார்க்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அதுக்கு பிறகு ஆசாரியர்களை என்ன பண்ணுகிறார், மேய்ப்பராய் வைக்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். நான் மூன்று காரியங்கள் உங்கள் மத்தியில நான் வேகமாய் சொல்லி நான் இந்த பிரசங்கத்தை முடிக்கிறேன். அலட்சியம் காட்டின ஆயர்கள், அலட்சியம் காட்டின ஆயர்கள், அலைந்து திரிந்த ஆடுகள், அலைந்து திரிந்த ஆடுகள், ஆயராக வந்த ஆண்டவர், ஆயராக வந்த ஆண்டவர். அலட்சியம் காட்டின ஆயர்கள். எசேக்கியேல்ல நம்ம பார்த்தோம் என்றால் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்கிறார். எசேக்கியேல்ல ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், எசேக்கியேல் 34 சொல்கிறார். அங்கு என்ன பண்ணுகிறார், மேய்ப்பர்களை குறித்து அவர்கள் செய்த தவறுகளை குறித்து என்ன பண்ணுகிறார், அங்கு சொல்லுகிறவராக இருக்கிறார். அப்போ வேதத்துல தொடக்கம் முதல் நம்ம முடிவு வரை பார்த்தோம் என்றால் ஆயர்கள் அல்லது மேய்ப்பர்கள் என்கின்ற வார்த்தை நாம் பார்க்கும், ஆயர்கள் மேய்ப்பர்கள் என்கிற ஒரு வார்த்தை நாம் பார்க்க முடியும். இங்க பார்த்தோம் என்றால் 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 12-17 வசனங்கள் வரைக்கும் பார்த்தோம் என்றால் ஏலியின் பிள்ளைகள் ஆசாரியர்களாக இருந்தார்கள். ஆசாரியர்கள் தான் மேய்ப்பர்கள் அல்லது ஆயர்கள், மக்களை நடத்துகிறவர்களாக இருந்தார்கள். ஆனால் இங்கே 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 12-17 வசனங்கள் வரைக்கும் பார்த்தோம் என்றால் ஏலியின் பிள்ளைகள் பேலியாட்களின் பிள்ளைகளாக இருந்தார்கள். அவர்கள் மக்களுடைய ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்த உண்மையான ஊழியத்தை உணராதவர்களாய் தங்களால் ஆனவரை அவர்கள் என்ன செய்தாங்க, மக்களை என்ன பண்ணாங்க, துன்புறுத்துகிறவர்களாய் இருக்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்படியே நம்ம பார்த்தோம் என்றால் எசேக்கியேல் அது வந்து பார்த்தோம் என்றால் 1070 கிறிஸ்துவுக்கு முன் 1070வது வருஷத்துல அப்படிதான் என்ன பண்ணாங்க, ஆயர்கள் இருந்தாங்க. அப்படியே எசேக்கியேல்ல பார்த்தோம் என்றால் 1085வது கிறிஸ்துவுக்கு பின் கிறிஸ்துவுக்கு பின் 500 805வது ஆண்டுல இதன்படி பார்த்தோம் என்றால் அப்பொழுதும் எப்படி இருந்தாங்க, அவர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. எசேக்கியேல் ஆண்டவர் சொல்கிறார், நான் படிக்கிறேன் உங்களுக்கு எசேக்கியேல் 34வது அதிகாரம், அதில் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் நெய்யை சாப்பிட்டு ஆட்டு மயிரை உடுப்பாக்கிக் கொள்கிறீர்கள், கொழுத்ததை அடிக்கிறீர்கள், மந்தையோ மேய்க்காமல் போகிறீர்கள். நீங்கள் பலவீனமானவைகளை பலப்படுத்தாமலும் நசல் கொண்டவைகளை குணமாக்காமலும் எலும்பு முறிந்தவைகளை காயம் கட்டாமலும் துரத்துண்டவைகளை திரும்பி கொண்டு வராமலும் காணாமல் போனவைகளை தேடாமலும் போய் காணாமல் போனவைகளை தேடாமலும் போய் பலாத்காரம் கொடூரமுமாய் அவைகளை ஆண்டீர்கள். ஆண்டவர் சொல்கிறார், நீங்க என்ன பண்ணல, நீங்க அதை அடிப்பட்ட ஆடை நீங்க என்ன பண்ணல, அதுக்கு சுகம் கொடுக்கல, அதை நீங்க என்ன பண்ணல, காயத்தை நீங்க என்ன பண்ணல, ஆற்றல, அதை நீங்க பலப்படுத்தல, துளைந்து போன ஆடுகளை நீங்க போய் கொண்டு வரல. ஆனால் நீங்க அதற்கு பதிலாக நீங்க என்ன பண்ணீங்க, அதற்கு உண்டான எல்லா நன்மைகளையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு ஆட்டை என்ன பண்றீங்க, நீங்க துன்புறுத்துகிறவர்களா இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அலட்சியம் காட்டின ஆயர்கள். அப்போது ஒரு மத தலைவர்களாக இருக்கிறவர்கள் என்ன செய்தார்கள், அந்த காலகட்டத்தில் மக்களிடத்தில் இருக்கிற நன்மைகளை மாத்திரமே எடுத்துக்கொண்டு மக்களை உண்மையான வழியில நடத்தாமல் போனார்கள். அதை எசேக்கியேல் 34வது அதிகாரம் முழுவதும் படித்து பார்த்தோம் என்றால் மிகவும் அருமையான ஒரு பகுதி. உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் அதை படிங்க. எசேக்கியேல் 34 ஆண்டவர் அநேக காரியங்களை சொல்கிறார். நீங்க என்ன பண்றீங்க, அந்த ஆட்டினுடைய கொழுப்பை சாப்பிடுகிறீங்க, அதனுடைய நல்ல நன்மைகளெல்லாம் நீங்க எடுத்துக்கொள்றீங்க, ஆனா ஆட்டின் மேல உண்மையான கரிசனை உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம்.
அடுத்த பார்த்தோம், அலட்சியம் காட்டின ஆயர்கள் அப்படிதான். அப்போதான் அப்படி இருந்தாங்களா? இல்ல, இயேசு கிறிஸ்துவின் காலகட்டத்திலும் அப்படிதான் இருந்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் காலகட்டத்திலும் அப்படிதான் இருந்தாங்க. மத்தேயு 23வது அதிகாரத்துல பார்த்தோம் என்றால் ஆண்டவர் மிகவும் கோபம் கொள்கிறார். நீங்க என்ன பண்றீங்க? நீங்க விதவைகளுடைய வீட்டை நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? பட்சிக்கிறீர்கள். அவருடைய காணிக்கைக்காக நீங்க என்ன பண்றீங்க? பிரசங்கம் பண்றீங்க. நீங்க என்ன செய்யறீங்க? இதன் மேல சத்தியம் பண்ணினால் ஒன்றுமில்லை என்றும் பலிபீடத்தின் மேல சத்தியம் பண்ணினால்தான் பெரிய தவறு என்று சொல்றீங்க. மத்தேயு 23வது அதிகாரத்துல ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். அது சில வசனங்களை மாத்திரம் நான் உங்களுக்கு படிக்கிறேன். மத்தேயு 23வது அதிகாரம் 13ல படிக்கிறேன். 23வது அதிகாரம், மாயக்காராகிய வேதப்பாரகரே, இதனால என்னாச்சு? ஆடுகள் என்னாச்சு? அலைந்து திரிகிறவர்களாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு 23 ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் என்ன பண்றீங்க? ஆடுகளை குறித்து நீங்கள் கரிசனை இல்லாதவர்களாய் இருக்கிறீர்கள். வேத பாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் காலகட்டத்திலும் ஆடுகள் எப்படி இருந்தது? அலைந்து திரிகிறதா இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போது இவர்கள் வேத பாரகர்கள் என்ன செய்தாங்க? இப்படி இருந்தாங்க. ஆயர்கள் இப்படி இருந்தாங்க. அலட்சியம் காட்டிய நிமித்தமாய் ஆடுகள் எப்படி இருந்தது? எசேக்கியேல் அதே 34 அதே அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், 34 5-6 வசனம் சொல்கிறார், மேய்ப்பன் இல்லாததினால் அவைகள் சிதறுண்டு போயின, சிதறுண்டு போனவைகள் காட்டு மிருகங்களுக்கெல்லாம் இரையாயின. என் ஆடுகள் சகல மலைகளிலும் உயரமான சகல மேடுகளிலும் அவைகள் பூமியின் மீதெங்கும் என் ஆடுகள் சிதறி இருக்கிறது. விசாரிக்கிறவனுக்கு ஒருவரும் இல்லை, தேடுகிறவனும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அவ என்ன பண்ணுகிறது? சிதறுண்டு போயிருக்கிறது, அலைப்புண்டு திரிகிறது, அதை விசாரிக்கிறதுக்கு ஆள் இல்லை. மத்தேயு 9:36 ஆண்டவர் சொல்லும் போது சொல்கிறார், அவர் திரளான ஜனங்களை கண்டபோது அவைகள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனார்கள் என்று ஆண்டவர் என்ன பண்ணார்? சிதறப்பட்டவர்களுமாய் இருக்கிறபடியால் அவர்கள் மேல் மனதுருகி. ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? அவர்கள் மேல் மனதுருகிறவராய் இருக்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். அலட்சியம் காட்டின ஆயர்கள், அலைந்து திரிந்த ஆடுகள், ஆயராக வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பழைய ஏற்பாட்டை நாம் பார்க்கும்போது சங்கீதம் 23:1 கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லி சொல்கிறார். பழைய ஏற்பாட்டில் அநேக இடங்களில் ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? தன்னை ஒரு ஆயரோடு கூட என்ன பண்ணுகிறார்? ஒப்பிடுகிறவராய் இருக்கிறார்.
அது மாத்திரமல்ல, அவர் என்ன செய்கிறார்? அவர் என்ன பண்ணுகிறார்? ஒரு ஆயர் அல்லது ஒரு மேய்ப்பர் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் எப்படி ஒரு விதமான ஆபத்தை குறித்து கவலைப்படாமல் ஆடுகளுக்காக உழைக்கிறாரோ அப்படி இருக்கிறவராய் இருக்கிறார். எசேக்கியேல் ஆண்டவர் சொல்லும் போது சொல்லுகிறார், 34வது அதிகாரத்துல ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லும் போது எசேக்கியேல் 34 சொல்கிறார், ஆகையால் மேய்ப்பரே கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். கர்த்தராகிய ஆண்டவராய் இருக்கிற நான் என் ஜீவனை கொண்டு சொல்கிறேன், மேய்ப்பன் இல்லாததினால் என் ஆடுகள் சூறையாக்கி என் ஆடுகள் காட்டு மிருகங்களுக்கெல்லாம் இரையாய் போயின. என் மேய்ப்பர்கள் என் ஆடுகளை விசாரியாமல் போனார்கள். மேய்ப்பர்கள் மந்தையை மேய்யாமல் தங்களையே மேய்த்துக் கொண்டார்கள். அதனால் ஆண்டவர் சொல்கிறார், மேய்ப்பர் இனி தங்களையே மேய்க்காதபடி மந்தையை மேய்க்கும் தொழிலை விட்டு அவர்களை விலக்கி என் ஆடுகள் அவர்களுக்கு ஆகாரமாயிராதபடி அவைகளை அவர்கள் வாய்க்கு தப்புவிப்பேன் என்று சொல் என்று சொல்லி எசேக்கியேலை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், இதோ நான் மேய்ப்பருக்கு விரோதமாக வந்து என்ன பண்றார்? அவர் மேய்ப்பருக்கு விரோதமாக வருகிறார். அவர் என்ன சொல்கிறார்? நானே என்ன பண்ணுவேன், ஆடு மேய்ப்பனாய் சொல்கிறார். என்னவென்றால், இதோ நானே ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். நானே ஆடுகளை விசாரித்து அவைகளை நான் தேடி பார்ப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அதான் ஆண்டவர் சொல்கிறார், நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார் 34:16 சொல்லும் போது சொல்கிறார், நான் காணாமல் போனதை தேடி துரத்துண்டதை திரும்ப கொண்டு வந்து எலும்பு முறிந்ததை காயம் கட்டி நசல் கொண்டதை திடப்படுத்துவேன். நியாயத்துக்கு தக்கதாக நான் நியாயத்துக்கு தக்கதாய் அவைகள் மேய்த்து புஷ்டியும் பலமுள்ளவைகளை அளிப்பேன். ஆண்டவர் சொல்கிற காரியத்தை என்ன? நான் என்ன செய்வேன்? I will seek the lost. I will bring back this. I will bring back the astray. என்ன பண்ணுவேன்? என்னை விட்டு தூரம் போனா திரும்பி கொண்டு வருவேன். I will bind the injured. நான் என்ன பண்ணுவேன்? காயம் கட்டுவேன். அவர்களுக்காக நான் என்ன பண்ணுவேன்? நீதி செய்கிறவராக இருப்பேன். அதான் ஆண்டவர் யோவான்ல சொல்றாரு, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறேன். ஒருவேளை இன்றைக்கு கூட மக்களுக்கு ஏற்ற ஒரு தலைவர்கள் இல்லாமல் இருக்கலாம். அது எதுல வேணா இருக்கலாம், இல்ல திருச்சபையில இருக்கலாம், அல்லது அரசியல்ல இருக்கலாம், சூழ்நிலைகளில் இருக்கலாம். நல்ல மேய்ப்பனாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஒரு மேய்ப்பன் என்றால் அல்லது ஒரு ஆயன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு அளவுகோலை வைக்கிறார். இப்பேற்பட்ட சூழ்நிலை ஆண்டவர் சொல்கிறார், நானே நல்ல மேய்ப்பன், தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறேன் என்று சொல்லி என்ன பண்ணுகிறார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம்.
எல்லாரும் எல்லா சூழ்நிலைகளும் என்ன பண்ண மக்களை விட்டு விலகி போனாலும் சரி, அவர் என்ன பண்ணுகிறார்? சிலுவையில தன் ஆடுகளுக்காக, தன்னுடைய மக்களுக்காக என்ன பண்ணுகிறார்? தன்னுடைய ஜீவனை கொடுக்கிறவராக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அநேக நேரங்கள் நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டவரை நோக்கி பார்க்க மறந்து போகிறோம். ஒரு நல்ல மேய்ப்பர் என்ன பண்ணியிருக்கிறார்? நமக்காக இருக்கிறார் என்பதை என்ன பண்ணுவது? உணர்வதே கிடையாது. எபிரேயர் 13வது அதிகாரத்துல 20ல பார்க்கிறோம். அவர் யார் என்றால் the great shepherd அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்போது ஆண்டவர் இன்றைக்கு நம்மளிடத்தில் சொல்கிற காரியம் என்ன? நீங்கள் காயப்பட்டு இருக்கிறீர்களா? அல்லது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தோண்டு போயிருக்கிறீங்களா? உங்களை விசாரிக்க யாரும் இல்லாமல் இருக்கிறார் என்று சொல்லி யோசிக்கிறீங்க. ஆண்டவர் சொல்கிறார், நான் நல்ல மேய்ப்பன், உங்களுக்காக நான் என் ஜீவனை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நான் உங்களுடைய காயங்களை நான் கட்டுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். உங்களை நான் விசாரிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நான் உங்களுக்காக என்னுடைய ஜீவனையும் கொடுக்க நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து தருவாராக. கண்களை மூடி ஜெபம் செய்வோம். ஒருவராய்.